வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தசரா கிட்ட நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. நூற்றி ஒரு நாட்கள் தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து பதில் கொடுத்தோம். சில கமெண்ட்களுக்கு வந்து இதற்கு ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ பண்ணுவோம். ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணா மூன்று வயது ஆண் குழந்தைக்கு காளி வேடம் இடலாமா அப்படின்னு சொல்லி. அதே வீடியோவை பார்த்துட்டு நம்ம தம்பியும் ஒரு வீடியோ பண்ணுங்கண்ணே, இப்போல்லாம் நிறையா பேர் வந்துட்டு சின்ன பசங்க வந்து நேரடியாக சுடலமாட சாமி வேஷம், அம்மன் வேடம், காளி வேடம்னு சொல்லி எடுத்ததுமே காளி வேடம் இந்த மாதிரி அருளாடக்கூடிய வேடங்களுக்கு வந்துடுறாங்க. அதாவது அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது தான். அதுதான் அந்த தம்பியும் சொன்னாங்க. பழைய தசராவிலலாம் நிறைய பேர் வந்துட்டு கரடி வேஷம், இந்த குரங்கு வேஷம், முருகர் வேடம், கிருஷ்ணர் வேடம், அப்புறம் இந்த நரிக்குறவன் நரிக்குறத்தின்னு சொல்லி இப்படி தான் போடுவாங்க. இப்போ தான் எங்கே பார்த்தாலும் சின்ன பசங்கள்லாம் காளி வேஷம் போட்டுக்கிட்டு கையும் ஒரு சைடுக்கு அஞ்சு அஞ்சு பத்து பத்துன்னு கையெல்லாம் வச்சுக்கிட்டு செட்டில் காளி வேடம் தான் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குண்ணே, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. இளம் வயதிலேயே எடுத்ததும் காளி வேடம்லாம் போடக்கூடாது, கல்யாணத்துக்கு பிறகு தான் காளி வேடம்லாம் போடணும், அப்படி செய்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். அந்த அருள் அவளை சுமக்கிறது அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிற்பாடு தான் சுமக்கிறது நல்லா இருக்கும், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னாங்க. என்ன தம்பி இப்போல்லாம் சொன்னால் யாரப்பா கேட்கா, இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்லணும், நம்ம வந்து சொல்லணுங்கிறக்காக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையும் மீறி பாரு, நம்ம நேற்று தான் நூற்றி ஒரு நாட்கள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டு நாளைக்கு கழித்து குரூப்பில் வந்துட்டு ஒரு சாமி வந்து அம்பாளுக்கு வந்து மாலை போட்டாச்சுன்னு சொல்லி ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. கழுத்தில் பார்த்தா மண்டை ஓட்டு மாலை கிடந்துச்சியா. ஒரு சிலர் கண்டிப்பாக கேட்பாங்க, ஓ இதெல்லாம் கரெக்டு தான், ஆமாம் நம்ம கூட இதெல்லாம் உணர்ந்துருக்கிறோம், அதனால் ஆமாம் கரெக்டு தான், வேடமிடும்போது வேடத்திற்கான பொருட்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. மற்றவங்க புரிஞ்சுக்கிறது இல்லைப்பா, இது என்னுடைய வேண்டுதல், நான் இப்படி தான் செய்வேங்கிற ஒரு கர்வம் அல்லது அகங்காரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் அப்படி பார்த்தா எதையுமே வீடியோவாக பேச முடியாதுண்ணே. ஒருத்தராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு கரெக்டு தான், நம்ம வந்து ஒரு நார்மலான அம்பாளுக்கு எந்த வேடம் போட்டாலும் அவன் ஏற்றுக்கிட்டா தான் போகிறான், காளி வேடம் போட்டுக்கிட்டா தான் நாம் நினைத்ததை அம்பாள் நடத்தி தருவா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதை பற்றி பேசுங்கண்ணே அப்படின்னா, சரி தம்பி கண்டிப்பாக பேசிடுவோம், என் பேரையே சொல்லி பேசுங்கண்ணே அப்படின்னா நம்ம தம்பி முத்துக்குமார் தான் இந்த இதெல்லாம் பேச சொன்னாப்புல. அந்த அக்காவும் கேட்டிருந்தாங்க. முதல்ல அந்த அக்காவுடைய கேள்விக்கு பதில் சொல்லிடுவோம். மூன்று வயது ஆண் குழந்தைக்கு காளி வேடம் இடலாமா? அவங்க ஒரு கேள்வியாக தான் வைக்கிறாங்க. இப்போ ஒரு கேள்வி அப்படிங்கும் பொழுது நம்ம வேண்டாம் அப்படின்னு பொதுவாக சொல்லிடுவோம். இல்லை, நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டோம், எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்தது, அல்லது எட்டு வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்தது, நாங்கள் அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிட்டோம், எங்களுக்கு ஒரு குழந்தையத்தா, அந்த குழந்தைக்கு நாங்கள் உன் வேடத்தை போட்டு உன் சன்னதிக்கு கூட்டு வரோம்மான்னு சொல்லி நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம் அப்படிங்கும் பொழுது நிச்சயம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் தான். இல்லை வேண்டுதலெல்லாம் இல்லை, இருந்தாலும் நாங்கள் அம்பாளுக்கிட்ட பொதுவாக எம்மா ரொம்ப வருஷங்கள் ஆச்சம்மான்னு பொதுவாக வேண்டிக்கிட்டோம், அம்பாள் இப்போ தந்திருக்கிறா, அம்பாளுக்கு நாங்கள் ஒரு நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நம்ம அந்த குழந்தைக்கு காப்பு மட்டும் கட்டி விட்டாலே போதுங்க. நான்லாம் போன வருஷமே எங்களுடைய குழந்தைக்கு காப்பு கட்டணும்னு நினச்சிருந்தேன். பிறந்து ஐம்பத்தி ஒரு நாட்கள் தான் முடிஞ்சிருந்தது. இது நமக்கு ஆசை, அவன் அருளால் குழந்தை அம்பாள் தந்திருக்கிறான், அந்த பிள்ளைக்கு நம்ம காப்பு கட்டி அவள் சன்னதி கொண்டு வரணுமேன்னு சொல்லி. இருந்தாலும் ஐம்பத்தி ஒரு நாட்களில் அந்த குழந்தைய காப்பு கட்டிடலாம். அது இருந்தாலும் அவளுடைய சன்னதிக்கு பிள்ளையோட வர்றதுங்கிறது அந்த கூட்ட நெரிசல்களில் ரொம்ப கடினமான ஒன்று. அது போக சாமிகிட்ட மனசுலையும் நினச்சேன், என்னம்மா காப்பு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், வீட்டில் மனைவி வந்து இப்போ மொதல் வருஷமே ரெண்டாவது வருஷம் கட்டுமே அப்படின்னு சொல்கிறாள்ன்னு சொல்லி மனசுலேயும் அதுதான் சரின்னு பட்டுது. அதனால் கடந்த ஆண்டு காப்பு கூட கட்டலை. பட் நம்ம சாமிக்கு ஒரு நன்றி செலுத்தணும், அம்மாவுக்கு நம்ம அந்த அவள் தான் அந்த பிள்ளை தந்திருக்கிற அவளுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் காப்பு மட்டும் கட்டி அம்பாளுடைய சன்னதிக்கு நம்ம பிள்ளைய கூட்டு வந்தாலே போதுமானது. ஒரு ஏழு வயதிற்கு மேலே நம்ம வந்து அந்த குழந்தைக்கு மாலை போட்டு, ஏன்னா அதுக்கு பிறகு ஓரளவு குழந்தைகளுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிடும். இப்போ ஒரு வயது குழந்தைக்கு நம்ம மாலைலாம் போட்டு விட்டோம் ஆகும்போது அந்த குழந்தைகள் வந்து அப்போ தான் சுட்டித்தனங்கள்லாம் ஆரம்பிக்கும், மாலையை பிடிச்சி கடிக்கும், அத்துவிடும். அதனால மாலை கூட நம்ம வந்து ஒரு ஏழு வயதுக்கு பிறகு போட்டு அந்த குழந்தைகளுக்கு சாமிக்கு மாலை போட்டிருக்குமா, மாலையெல்லாம் பிடிச்சி அத்துறக்கூடாது, நல்லா மாலையை அப்பப்போ தொட்டு கும்பிட்டுக்கணும், சாமியை கும்பிட்டுக்கணும் நம்ம சொல்லும்போது அந்த குழந்தைகளுக்கு ஒரு பக்குவம் இருக்கும், சரின்னு கேட்டுக்கிடும். அதனால ஒரு ஏழு நம்ம வேண்டுதல் வச்சிருக்கிறோம், உண்மையிலே நம்ம வந்து மனசார நாங்கள் நேர்ந்துக்கிட்டோம், காளி வேடம் என் பிள்ளைக்கு கெட்டி உன் சன்னதிக்கு கூட்டு வர்றோமா, எங்களுக்கு ஒரு மழலை வரத்தை தந்துடணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டோம், அம்பாள் கொடுத்துருக்கிறா, காளி வேடம் தான் கெட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஏழு வயதிற்கு பிறகு நம்ம நேர்ந்துக்கிட்ட அந்த நேர்த்தி கடனை அம்பாளுக்கு செலுத்தலாம். மற்றபடி இல்லை, எங்களுக்கு காளிக்கு அவளுக்கு அவளுடைய பிரதான வேடமே அந்த அம்பாளுக்கு காளி தானே, அவளுடைய வேடம் கெட்டணுங்கிற மாதிரி ஆசை தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மூன்று வயதிலேயே கெட்டணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மூன்று வயதில் காப்பு கட்டி அம்பாளுடைய சன்னதிக்கு நம்ம அந்த குழந்தைய கூட்டு போகும்போது அம்பாள் மனங்குளிர ஏற்றுக்கிடுவாள். அதனால வேடத்தோட தான் அந்த குழந்தைய நம்ம அம்பாளுக்கிட்ட கூட்டு வரணும் அப்படின்லாம் இல்லை.
இருந்தாலும் நம்ம மன திருப்திக்காக ஏழு வயதிற்கு பிற்பாடு நம்ம நேர்ந்துக்கிட்டோம் அப்படிங்கிற நேர்த்திக்கடன் வச்சோம் அப்படின்னா காளி வேடம் போடலாம். மற்றபடி வேண்டுதல் வைக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுக்கு காளி வேடமிட தான் செய்கிறாங்க. அதுவும் ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பி தங்கச்சின்னு சொல்லி மூன்று பேருமே மூன்று கலரில், சிகப்பு காளிக்கு, மயான காளிக்கு, கருப்பு காளிக்குன்னு சொல்லி மூன்று நிறத்தில் வேடமிடக்கூடியவர்கள் ஒரே குடும்பத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம நேர்ந்துக்கிட்டோம் அல்லது அம்பாள் இந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி வந்தது, ஒரு வேண்டுதல் வச்சேன் அப்படிங்கக்கூடியவர்கள் ஒரு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சுங்கும்போது அம்பாள்கிட்ட ஒரு வேண்டுதல் நினச்சேன் உடனே அது சரியாயிடுச்சுன்னு கூடியவர்களும் காளி வேடம் இடத்தான் செய்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம அம்பாள்கிட்ட வந்து அவளுடைய திருக்காப்பை கையில் அணிந்தாலே போதும். நம்மளுடைய நண்பர் அப்படிதான், அவன் குழந்தை பிறந்து மொத வருஷத்துலேருந்தே அம்பாளுடைய காப்பு பையனுக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து அம்பாளுக்கு காப்பு கட்டுறேன்னு நினச்சிக்கிட்டாலே போதும், அம்பாள் அந்த குழந்தையை காத்தருள்வாள்ங்கிறது நம்பிக்கை. அதனால அதனால குழந்தைகளுக்கு வேடமிட்டு தான் அம்பாள் ஏற்றுக்கிடுவா அப்படிங்கிறதுலாம் இல்லை. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு அம்பாளுடைய திருக்காப்பை அணிந்து அம்பாளுடைய சன்னதிக்கு கூட்டு வந்தாலே அம்பாள் மனம் குளிர்ந்து ஏற்றுக்கொள்வாள். குழந்தைகளுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணர் வேடம், முருகர் வேடம்னு சொல்லி இந்த மாதிரி வேடங்களை அணிவிக்கலாம். இப்போ காளி அப்படிங்கும்போது காளி ஆக்ரோஷமானவா, அந்த காளி வேடம் அப்படிங்கும்போது குழந்தைகள் பயப்பட்டுறக்கூடாது இல்லையா? அதனால தான் காளி வேடம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி என்னப்பா காளியே வேண்டான்னு சொல்கிறீ அப்படின்லாம் கிடையாது. குழந்தைங்களுக்கு முருகர் விநாயகர்னா அது ஒரு சந்தோஷப்படும். அதனால் எனக்கும் கிருஷ்ணர் வேஷம்லாம் போடணும்னு சொல்லி ஆசைப்படும். இப்போ காளி வேடம் போடணும்னு ஆசைப்படுவாங்க. இருந்தாலும் அந்த ஃபோட்டோலெல்லாம் பார்க்கும்போது சில குழந்தைகள் சடக்குன்னு பயந்துட்டுனா போச்சு இல்லையா? அதற்காக நம்ம வந்து காளி வேடம் இல்லாமல் வேறு வேடம் போட்டுக்கிட்டாலே அம்பாள் வந்து தாராளமாக நம்மளுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்வாள். இப்போ இளைஞர்கள் குறிப்பாக அந்த ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அந்த ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அதிகமான பசங்க வந்து எடுத்ததும் காளி வேடம் தான். எனக்கு அருள் வந்துட்டு காளி வேஷம்தான், எனக்கு அருள் வந்துட்டு நான் சொல்ல மாட்டேன் வேஷம்தாங்கிற மாதிரிலாம் இப்போ இருக்கிறாங்க. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து காளி வேடம் போட ஆரம்பித்து அம்பாளுடைய அருளால் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கல்யாணத்துக்கு முன்னாடியே தான் நம்மளும் செஞ்சோம். இருந்தாலும் சின்ன வயசில் நம்ம வந்து நரிக்குறவர் வேடம்லாம் போட்டிருக்கிறோம். நம்ம அந்த வயசில் நம்ம வே வேண்டுதல் வச்சோம், நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் முதல் வருஷமே நமக்கு அருளெல்லாம் வரலை. நம்ம அதை பற்றி சாமி வருவது எப்படி அப்படிங்கிறதுல நம்மளுடைய அனுபவத்தை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். நமக்குள்ளே அந்த காளியுடைய அருள் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் எப்போவும் நம்ம வந்து அந்த காளிக்காக ஒரு அர்ப்பணிப்போட இருக்கணும். இந்த காலத்தில் பசங்க அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இருக்கக்கூடியவர்களும் உண்டு தான். அது யாருமே அப்படிலாம் இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல மாட்டோம், இருக்கிறாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் மேலே திடீர்னு ஒரு சாமி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பையன் ரொம்ப சந்தோஷப்படுவான், என் மேலே சாமி வந்துடுச்சுன்னு சொல்லி. அந்த பையனுடைய தாய் தகப்பன் ரொம்ப பயப்படுவாங்க, ஐயோ இந்த வயசுலேயே ஒரு பதினஞ்சு வயசுலேயே சாமி ஆட ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட கடந்து சாமி அருள் வரக்கூடாது, ஏதாவது திருநீர் போடுங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறது, பெற்றோர்களுக்கு தான் அது தெரியும். அந்த ஐயோ நம்ம பிள்ளை அப்போ சாமியாடியா அப்படியே அது அது அந்த அந்த கவலை அப்படிங்கிறதே அது ஒரு வேற இது. அது என்ன சொல்கிறதுன்னா அது பெரியவங்களுக்கு தான் அதை பற்றின இதெல்லாம் தெரியும். ஏன்னா காளி சாமியாடின்னு வந்தாச்சுன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அது வந்து அந்த பையனுக்கு மேலும் மேலும் நன்மையாக இருக்கும். இளம் வயதினர்கள், இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எடுத்ததும் காளி வேடம் சொல்லமாட சாமி வேடம்னு சொல்லி நேர்ந்து கொள்ளாமல் நம்ம எந்த வேடம் போட்டாலும் நிச்சயம் அதை கரெக்டாக செய்யும் பட்சத்தில் அம்பாள் ஏற்றுக்கொண்டு நமக்கான வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி தருவாள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அவங்க செஞ்சாங்க, இல்லை இவங்க செஞ்சாங்க, எங்கள் ஊரில் அந்த அண்ணன் நேரடியாக காளி வேஷம் தான் போட்டாங்க, இன்னைக்கு நல்லா இருக்காங்க, அப்படி இப்படின்லாம் கிடையாது. சரி, அவங்க ஏதோ அன்னைக்கு நேர்ந்திருப்பாங்க, ஆரம்பித்தாங்க, நம்மளும் அதே போல தான் செய்யணும். அல்லது காளி வேடம் போட்டால் தான் பெருமை, அது ஒரு கெத்து, அப்போந்தான் செட்டில் நமக்கு ஒரு மதிப்பு, அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த வேடமிட்டாலும் அதை சரியாக செய்யும் பட்சத்தில் அம்பாளுக்கிட்ட நமக்கான ஒரு இடம் நிச்சயம் இருக்கும். ஆ, பையன் இந்த வேடம் நேர்ந்துக்கிட்டான், இந்த மாதிரி விரதம் இருந்தான், சிறப்பாக செஞ்சான்னு சொல்லி அம்பாள் நிச்சயம் அதை ஏற்றுக்கொள்வாள். நம்ம நினைத்த காரியத்தை நிச்சயம் நல்ல மாதிரி நடத்தி தருவாள். அதனால நமக்கு அருள் வந்துருச்சு, இன்ன காளி தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த அருளாட்டத்திலேயே சொன்னாலுமே நான் இந்த வேடம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த வேடத்தை தொடர்ச்சியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேடத்தை தொடர்ச்சியாக செய்யணும். அருள் வந்தோடனே டப்புன்னு எனக்கு காளி அருள் வந்துட்டு அடுத்த வருஷத்துலேருந்து காளி வேடம் அப்படின்னு மாற்றிக்காதீங்க. நம்ம ஒரு வேடம் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த வேடத்தை அதர் இந்த வேண்டுதலை அது அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ அதை திருப்தியாக செஞ்சு முடிப்போம். பெரும்பாலும் திருமணத்திற்கு பிற்பாடு காளி வேடம் அணிவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பெரியவங்கள்லாம் அதைத்தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடியவர்கள் சொன்னால் ஒரு சிலர் தான் கேட்பாங்க, இல்லை நான் வேண்டுதல் வச்சுட்டேன், அதனால் நான் என் என் வேண்டுதலில் நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லி காளி வேடம் தான் போடுறாங்க. வீட்டில் பெரியவங்க குறிப்பாக அம்மா அப்பா ரொம்பவே பயப்படுவாங்க. இந்த வயசுலேயே காளி வேடம் போடுதானே, இந்த வயசுலேயே சுடலமாட சாமி வேஷம் போடுதானே, ஏ சாமி இது எப்படியாவது நிறுத்திட முடியாதான்னு சொல்லிலாம் காளிகள்கிட்ட வந்து கேட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது வந்து அது இளம் வயதிலேயே தெய்வத்துடைய அருள் வந்து ஒரு சாமியாடியாக இருக்கும் பொழுது நமக்கு அந்த பசங்களுக்கு அது வந்து இந்த வயசுலேயே சாமி வருதுன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இருக்கும். தெய்வம் பக்தியாக இன்னும் அதிகமாக பக்தியாக இருக்கணுங்கிற ஒரு இது தோணும். ஆனால் அந்த தாயும் தகப்பனும் ரொம்பவே பயப்படுவாங்க. அவர்களுக்கு தான் அது வந்து அந்த பயம் அப்படிங்கிறது, ஐயோ சாமியுடைய அருள் வருதே, பிள்ளை என்ன ஆகும் ஏதாகும் அப்படிங்கிற பயம்ங்கிறதை விட பிள்ளை வந்து எப்பவும், ஏன்னா அந்த இளம் வயதுங்கும்போது நம்ம எப்பவும் அந்த பக்தி ரீதியாக இருக்க மாட்டோம். கொஞ்சம் சின்ன சின்ன ஏதாவது சேட்டைகள் இருக்கும் வைக்குங்கும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் அந்த சாமி கோவப்பட்டுறக்கூடாத, பிள்ளை எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னெலாம் ரொம்பவே பெரியவங்க வந்து பயப்படுவாங்க. அதனால் இளைஞர்கள் நம்ம வந்து திருமணத்திற்கு பிறகு காளி வேடம் சொல்லமாட சாமி வேடமெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மற்றபடி இல்லை நான் நேர்ந்துக்கிட்டேன் வேண்டுதல் வச்சிருக்கிறேன் அப்படிங்கும் பொழுது அந்த வேண்டுதலை செஞ்சு தான் ஆகணும். இல்லை எனக்கு சாமியே வந்து உணர்த்திடுச்சு அப்படிங்கும் பொழுதும் நம்ம அது காளி வேடம்னா காளி வேடம் போட்டு தான் ஆகணும்னு வைங்களேன். மற்றபடி நம்ம இப்போ புதுசாக முத முதல்ல குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட போகிறோம். எனக்கு இதுக்கு முன்னாடிலாம் செட்டில் அருள் வந்திருக்குது, காளியுடைய அருள் வருது, அல்லது சொல்லமாட சாமியுடைய அருள் வருது, அல்லது அம்மனுடைய அருள் வருது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அப்போ நம்ம நேரடியாக அம்மன் வேடம் போட்டுருவோம், சொல்லமாட சாமிக்கு வேடமிட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அருள் வருவது அது ஒரு பாக்கியம்னு வைங்களேன். அது நம்மளுடைய பக்திக்காக அல்லது நம்மளை சாமிக்கு பிடிச்சிருக்கும், சாமியுடைய அருள் நம்ம மேலே வந்துடுச்சு. நம்ம குலசை முத்தாரம்மனுக்கு முத முதல்ல ஒரு நேர்த்திக்கடன் வேடமிடணும்னு விரும்பக்கூடியவர்கள் அம்பாளுக்கு அந்த காலத்துலலாம் அதிகமாக வேடமிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு எல்லாம் அங்கங்கே ஒட்டி வச்சுக்கிட்டு அது ஒரு கிறுக்கு வேடமாக அப்படி அந்த வேடத்திற்கு ஏதோ ஒரு, அதாவது அந்த காலத்துலலாம் அம்மை நோய் வந்து ரொம்பவே அதிகம் அப்படிம்பாங்க. அந்த அம்மை நோயை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவள் முத்தாரம்மன். முத்துக்களை ஆற்றக்கூடிய அம்மன் என்பதால தான் அவளுக்கு முத்தார அம்மன், முத்துக்களை ஆற்றக்கூடிய அம்மன் முத்தாரம்மன் அப்படிங்கிற பெயர் வந்ததாக கூட சொல்லுவாங்க. அந்த முத்துக்களை ஆற்றியவளுக்கு ஒரு நேர்த்திக்கடனாக அந்த முத்து வந்த மாதிரியே அங்கங்கே பஞ்சை வந்து ஒட்டி வச்சுக்கிட்டு அது ஒரு வேட மாதிரியும் அங்கங்கே பொடியை பூசிக்கிட்டு, அதாவது தன்னிலை மாற்றி வேடம் போட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்துடுச்சு. மற்றபடி நம்ம எந்த வேடமிட்டாலும் அம்பாள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வாள். அதனால் புதுசாக முத்தாரம்மனுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்கள் எடுத்ததும் காளி வேடம் சுடலமாட சாமி வேடம் தான் அப்படின்னுங்கிற மாதிரிலாம் இல்லாமல், அப்படி போட்டால் தான் நம்மளுடைய வேண்டுதல்கள் நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காம நம்ம ஏதோ ஒரு வேடம் போட்டாலும் அம்பாளுக்கு பெரும்பாலும் அந்த காலத்திலலாம் போடக்கூடியது மிராட்டிய வேஷம்னு சொல்லுவாங்க, நரிக்குறவன் வேடம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த குரங்கு உடுப்பை போட்டுக்கிட்டு இப்போல்லாம் அந்த உடுப்பு போட்டு அந்த வேடம் போடுறதுக்கு யாருமே முன் வருவது இல்லை. ஏன்னா அது ஏதோ ஒரு அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நேராக எடுத்த காளி தான் அப்படிங்கிற மாதிரி அப்படி அலட்சியம் படுத்தாதீங்க. அம்பாளுக்கு நம்ம அவளுடைய மாலையை போட்டு அங்கங்கே நாலு கறியை பூசிக்கிட்டு ஒரு வேடமாக என்னால் முடிஞ்ச வேடம்னு சொல்லி வந்தால் கூட அம்பாள் வந்து அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நாம் நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி நடத்தி தருவாள். அதாவது தன்னிலையை மாற்றி நம்ம ஒரு நல்ல பணக்கார வீட்டு பையன் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு தோரணையோடு இல்லாமல் நம்மளுடைய நிலையை நம்மளுடைய கோலத்தை மாற்றி அது ஒரு வேடமாக போய் நிற்கணும், அவ்வளோதான். அம்மா நான் உன் சன்னதிக்கு ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு வேஷத்தோடு வந்து நிற்கம்மான்னு சொல்லி நம்ம நாலு பொடிகளை அங்கங்கே கருப்பு சிவப்புன்னு என்னத்தையும் ஒரு பொடியை பூசிக்கிட்டு போய் நின்னா கூட அம்பாள் வந்து அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வாள். அதனால் இந்த ஜென்ரேஷன் தம்பிமார்கள் எடுத்ததும் காளி வேடம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் வேறு வேடங்களை போடுங்க, அம்பாள் நிச்சயம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வாள். திருமணத்திற்கு பிற்பாடு ஒரு குழந்தையெல்லாம் ஆன பிற்பாடு நீங்கள் வந்து சுடலமாட சுவாமி வேடம் போடுங்க, காளி வேடம் போடுங்க. அது வந்து நமக்கும் ஒரு பக்குவப்பட்டு நம்ம இருப்போம். அது மட்டுமல்லாது அந்த திருமணத்திற்கு பிற்பாடு நம்ம போடுவது அப்படிங்கிறது தான் அந்த காலத்திலலாம் பெரும்பாலானவர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. ஏன் திருமணத்திற்கு பிற்பாடு தான் போடணும், இதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். ஏகப்பட்ட காரணங்கள் உண்டு. நமக்கு ஒரு பக்குவப்படுவோம், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். நம்ம ஒரு ஏன்னா சில இளைஞர்களை வந்து அந்த பக்தி வந்து அவர்களுடைய மனநிலையை எப்பவும் எனக்கு சாமிக்காக செய்யணுங்கிற மாதிரிலாம் அது ஒரு மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. சில இளைஞர்கள் திருமணமே வேண்டான்னிருவாங்க. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். அதனால் இந்த தலைமுறை இளைஞர்கள் எடுத்ததும் காளி வேடம் சொல்ல மாட சாமி வேடம் அப்படிங்கிறத இல்லாமல் நம்ம வேற ஒரு வேடம் போட்டாலே அதை அம்பாள் ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிறதை மீண்டும் மீண்டும் உங்களோடு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். வரும் நாட்களில் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.